சார் சொல்லுங்க சார்.
வணக்கம்.
ம்
அதாவது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆனது பிப்ரவரி ஐந்து வாக்குப்பதிவு, பிப்ரவரி எட்டு ஓட்டு வாக்கு எண்ணிக்கைன்னு அறிவிப்பு தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கு.
ஆ சார். ஆ சார். ஓகேங்க சார்.
இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி சந்திக்கிற மூணாவது தேர்தல் இது.
ம் இடைத்தேர்தல்
இந்த நாலு வருஷங்கள்ல அது மூணாவது தேர்தல் சந்திக்குது கிழக்கு, ஈரோடு கிழக்கு.
ஈரோடு. ஆ ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
வாக்காளரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு திருவிழா தான் உங்களுக்கு.
ஆ சரிங்க சார்.
அடிக்கடி இது வருஷம் வருஷம் தேர் திருவிழா மாதிரி.
ஆமா, எல்லாருமே ஏக்கமா இருக்கிறது அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு ஏற்கனவே அரவாக்குறிச்சி அப்படி.
இடைத்தேர்தல் எளிய வாக்காளருக்கு திருவிழா மாதிரி தான். ஓகே, அது இருக்கட்டும்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளரை நிப்பாட்டும், அதுதான் சாத்தியம்.
ம் சரிங்க சார்.
அதிமுக வந்து விக்கிரவாண்டியில வந்து விலகிடுச்சு, இது பண்ணிடுச்சு, புறக்கணிச்சது தேர்தலை.
ஆ சரிங்க சார்.
அதே போல இங்க செய்யுமா செய்யலையாங்கிறது ஒரு கேள்வி இருக்கு.
சரிங்க சார்.
அவங்க போட்டியிட்டாலும் இப்ப அவங்களுக்கு வந்து ரெட்டை சின்னம் கிடைக்குமா கிடைக்கல கிடைக்காதாங்கிற ஒரு த தகவலும் ஓடிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
ஏன்னா ரெட்டலை முடுக்கக்கூடிய வேட்பு தாக மனு தாக்கல் கோர்ட்ல வந்து நிலுவையில் இருக்கிறனால தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணும்.
ம்
தேர்தல் ஆணையத்துக்கு இபிஎஸ் தரப்பு ஜனவரி இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு மனு தாக்கல் பண்ணணும்னு சொல்லி விவரம் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார்.
அதனால விக்கிரவாண்டி தேர்தலை நிக்காத அதிமுகவுக்கு இங்க சின்னமும் இழுபறியா இருக்கு.
ம் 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 ம்
ஒரு சரியான எதிர்கட்சி ஒரு இடைத்தேர்தல் நிக்காம இருக்கிறது ஒரு பெரிய இழப்பு, விக்கிரவாண்டி உட்பட.
ம் சரிங்க சார். ஆ புரியுது சார். புரியுது புரியுது சார்.
அப்ப விக்கிரவாண்டி தொகுதியில ரெட்டலை வாக்குகள் யாருக்கு போய் சேர்ந்ததுன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ஆமாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
அந்த கேள்வி வரும்.
ம் அது குறிப்பா அவங்க அவங்களோட ஏரியா, அவங்களுக்கு கொஞ்சம் டாமினேஷன் இருக்கிற கொஞ்சம் ஏரியா அது.
கட்சியை பொறுத்தவரை கட்சியோட ஓட்டுங்கிறது கட்சியோட முக்கியஸ்தர்கள் வேணா தேர்தல் நாள் அன்னைக்கு ஓட்டு போடாம இருப்பாங்க.
ம் ஆ ஆ ஆ
ரெட்டலை ஓட்டு போட்டவங்கள பாதி பேரும் முக்கால்வாசி பேரும் வெவ்வேறு சின்னங்களுக்கு போய் ஓட்டு போட்டுருவாங்க,
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
சங்கமிச்சிருவாங்க அதுல.
ம் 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 ம்
இது வந்து கட்சியும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது, கணக்கும் பண்ண முடியாது.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி ஒரு விஷயம் தான் இப்ப ஈரோடு கிழக்குலையும் நடக்குமா நடக்காதான்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
சரிங்க சார்.
இந்த சூழ்நிலை பிஜேபி என்ன செய்யுங்கிறது கேள்விக்குரிய. பிஜேபி பாமக என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல,
ம் பிஜேபி நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
நிக்க வாய்ப்பு இருக்கு, அது நல்லதும் கூட.
ஆ ம் சரிங்க சார்.
ஏற்கனவே நல்வாழ் நல்வாக்கு நாயகன் சீமான் இருக்கார்ல, அவர் நல்வாக்கு நாயகன் தானே.
ஆமாங்க சார். ஆமா ஆமா ஆமா. பேசி பேசி வாயை புண்ணாக்கிக்கிறாரு அது.
அந்த நல்வாக்கு நாயகன் நிப்பாட்டுவார் அவரு.
ஆ சரிங்க சார்.
அந்த வேகமான குறையாது சீமானுக்கு, நிப்பாட்டுவார்.
ம் அவரா அவரா கஷ்டப்பட போறாரு.
ஓகே. ஏன்னா இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து இடைத்தேர்தல் எங்களுக்கு முக்கியமான நோக்கமே இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுமையான சட்டசபை தேர்தல் தான் எங்களோட களம், அதான் எங்களோட முக்கியமான நோக்கம், அதான் எங்களோட குறியீடுன்னு அறிவிக்கிறார்.
ம் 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 ஆ சரிங்க சார்.
அறிவிச்ச மூலம் ஈரோடு கிழக்கு சட்டம் நிக்கிறது இல்லைன்னு தெளிவுபடுத்திட்டாரு இடைத்தேர்தலில்.
ம் சரிங்க சார்.
இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு அரசியல் கட்சியை அறிவிச்சதுக்கு அப்புறம் அங்க நிக்கிறது வந்து ஒரு பல்ஸ் பாக்குற மாதிரி தான்.
ஆ ஆமாங்க சார்.
இந்த பல்ஸை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலயே எம்ஜிஆர் பிடிச்சு பார்த்தாரு.
ஆ சரிங்க சார்.
அப்ப ஒரு கட்சியை விட்டு விலகி வந்த நேரம் விலகி வந்த நேரம் ஆறு மாசம் தான் கட்சி தொடங்கி ஆகுது.
ஆ சரிங்க சார்.
அப்ப திண்டுக்கல் பார்லிமெண்டோட இடைத்தேர்தல், பாராளுமன்ற இடைத்தேர்தல் திண்டுக்கல்.
ஆ சரிங்க. ம்
அதுல வந்து மாயத்தேவர்னு ஒருத்தரை அறிவிக்கிறார், வழக்கறிஞர் அவரு.
ம்
எம்ஜிஆர் வந்து அதிமுக வேட்பாளரை அறிவிக்கிறார். அப்ப அதிமுக ஆறு மாச குழந்தை அது.
குழந்தை. ஆ ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
திண்டுக்கல் திண்டுக்கல் இடைத்தேர்தல் பாராளுமன்றத்துக்கு சந்திக்கும் போது கட்சி அறிவிச்சு ஆறு மாச குழந்தை அது இது.
ஆ
அப்ப சின்னம் கூட அவங்களுக்கு எதுவும் ஒதுக்கீடு பண்ணல.
சரிங்க சார், சரிங்க சார்.
அப்போ வந்து சின்னம் எதுன்னு ஒதுக்கீடு பண்ணும்போது பதினாறு சுயேட்சை சின்னத்தை மாயத்தேவர்கிட்ட காமிக்கிறாங்க.
ம்
பதினாறு சுயேட்சை சின்னத்துல ரெட்டலை வந்து அவருக்கு பிடிச்சு போயிடுது மாயத்தேவருக்கு.
சரி சரிங்க சார்.
உடனே போன் போட்டு எம்ஜிஆருக்கு பேசுறாரு.
ம்
அப்ப மொபைல்லாம் கிடையாது.
ம்
போன் போட்டு பேசுறாரு, இப்படி தலைவரே இப்படி ரெட்டலை சின்னம் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, பதினாறு சின்னத்தை எனக்கு அது தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதுக்கு எம்ஜிஆர் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, ரெட்டைலைங்கிறது ரொம்ப ஜனங்கள்கிட்ட ரீச் ஆகும், அது எளிமையான சின்னமும் கூட, நம்ம கேட்டாலும் சொன்னாலும் யாருக்கும் மனசுல பதிகிற சின்னம் ரெட்டலை, அதனால நீங்க அதை ஓகே பண்ணிடுங்கன்னு அவர் சொல்லிட்டாரு.
ம் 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 சரிங்க சார்.
சொன்னதுக்கு அப்புறம் தான் ரெட்டலை சின்னம் அதிமுக முதல் முதல்ல அங்க அனுமதிக்கப்பட்டு திண்டுக்கல் பார்லிமெண்ட் இடைத்தேர்தலில் தான் ரெட்டலைக்கு திண்டுக்கல் ஜனங்க ஓட்டு போடுறாங்க.
ம் ம்
மாயத்தேவர் அமோக வெற்றி பெறாரு.
Okay sir, okay sir.
அந்த தேர்தலில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அதை வாபஸ் வாங்கிக்க சொல்றாரு எம்ஜிஆர்.
ம் ம் சரிங்க சார்.
சிபிஎம் திண்டுக்கல் வந்து சிபிஎம் கொஞ்சம் இது இருக்கு, தளம் இருக்கு
செல்வாக்கு இருக்கு, கொஞ்சம் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க சார், பாலபாரதி எல்லாம் இருக்கிறாங்க முன்னாடி போகுது.
இருக்காங்க. அதனால அவர் வாபஸ் வாங்கிக்கிறாங்க. நிக்கல, நிக்காம நிக்காம இருக்க சொன்னா அவங்களும் நிக்கல.
ஆ ம் ம்
ஆனா திமுக வேட்பாளர் நிக்கிறது காங்கிரஸ்ல இருந்து ஸ்தாபன காங்கிரஸ், அப்ப
ம்
காமராஜ் ஸ்தாபன காங்கிரஸ், என்எஸ்வி சித்தன் நிக்கிறாரு.
ம் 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 காங்கிரஸ்.
கடைசியா நீங்க ஓட்டு எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா மாயத்தேவர் காங்கிரஸ், அதுக்கு அடுத்து தான் திமுக வேட்பாளரே வர்றார்.
ம் ஓகே ஓகே சரிங்க சார், சரிங்க சார். மூணாவது இடத்துல இருக்கு திமுக அப்ப.
மூணாவது இடத்துல திமுக வேட்பாளர், முதல் இடத்துல அதிமுக, அதுக்கு அடுத்துல காங்கிரஸ் என்எஸ்வி சித்தன்.
ம் ம்
திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் என்எஸ்வி சித்தனுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு, செல்வாக்கு இருக்கு.
ஆமா, செல்வாக்கு இருக்கு, ம் ம்
இது ஒரு கணக்குன்னு வைங்களேன். இப்ப இந்த ஆறு மாச குழந்தை அங்க வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய தமிழக தேர்தலில் ஒரு பெரிய மாற்றமே உருவானுச்சு.
நம்பிக்கையே வருது. ம் ம் ம்
இப்ப அப்படியே நம்ம தமிழ்நா தமிழக வெற்றி கழகத்துக்கு வருவோம்.
இப்ப எம்ஜிஆர் பாணியை பின்பற்றுறேங்கிற விஜய்.
இல்ல
ஆ, ஆ.
இல்ல, அவர் எல்லாரோட பாணியும் அப்பப்ப பின்பற்றுவார், அப்புறம் விட்டுருவாருங்க.
விட்டுருவார் விட்டுருவார். ஆ, ஆ, ஆ.
இதே விஜய் தானே ஒரு தேர்தல் வந்தப்ப கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்து ஓட்டு போட்டாரு.
ஆமா இருக்கு சார், இருக்கு இருக்கு இருக்கு, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதே விஜய் தமிழ்நாடு முழுவதும் பொது தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு கருப்பு சிவப்பு சைக்கிள் ஓட்டிட்டு வந்து ஓட்டு போட்டாரு.
ம் ம்
அது ஒரு பெரிய கிரேஸ் ஆச்சு.
ம்
அது ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல எல்லாருக்கும்.
இருக்கு இருக்கு, ஞாபகம் இருக்கும் சார், இருக்கும் சார், இல்லாம இருக்காது சார்.
இதே அதனால இவரு அவர் யார் வேணாலும் பிடிப்பார் விட்டுவார், பிடிப்பார் விட்டுவார். அது வந்து நிலையானது கிடையாது.
ஆ
அது பிஜேபி இருந்தாலும் சரி, யாரும் அவர் பிடிச்சிட்டாலும் சரி, ஒண்ணு.
சரிங்க சார்.
ஆனா அவர் அறிவிக்கிறாரு, அவர் கட்சின்னு அறிவிச்சு ஒரு வருஷத்துல இது நடக்க வருது தேர்தல்.
ம் ம்
அதிமுகவது ஆறு மாசம் தான்.
ம் இது ஒரு வருஷம் டைம்,
தமிழக வெற்றிக் கழகம் கட்சி ஆரம்பிச்சு அறிவிப்பு செய்து இந்த பிப்ரவரி வந்தா ஒரு வருஷம் முடிய போகுது, வந்துட போகுது.
ஒரு வருஷம் ம் ம்
இது பன்னெண்டாவது மாசம் அது சொல்லி ஜனவரி என்ன அப்படிங்கும்போது இவர் வந்து இங்க நின்று வேலை பார்க்கறது இடைத்தேர்தல் தா தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுங்கிறது ஒரு அரசியல் ஆரோக்கியமானது.
ம் ம் ஆமாங்க சார்.
அரசியல் ஆரோக்கியமானது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள விஜய் ரசிகர்கள் எல்லாமே அங்க வந்து வேலை பார்க்கறதும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம் ஆமா.
தமிழ்நாட்டில் உள்ள விஜய் ரசிகர் மன்றத்துக்காரவங்க, விஜய் கட்சி தமிழக வெற்றி கழக கட்சிக்காரவங்க வந்து வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம விஜயே தனிப்பட்ட முறையில தலைவர் தவெக தலைவரே விஜயே அந்த தொகுதியில முழு ஈடுபாட்டோட சுத்தி பார்க்க சுத்தி பார்த்து வாக்கு சேகரிக்க வாய்ப்பும் நல் வாய்ப்பும் இருக்கு.
ம் ம் ம்
அப்ப இவர் வாங்கக்கூடிய ஓட்டு வந்து வெற்றி வேட்பாளருக்கு அடுத்த ஓட்டாவும் வரலாம், அதுக்கு அடுத்த ஓட்டாவும் வரலாம்.
ம் ம்
அப்படி வந்துட்டு அது பரபரப்பா பேசப்படும்.
ம்
அதுக்கு ஒரு ஒரு சிறந்த முன்னுதாரணமும் இருக்கும்.
ம்
தமிழக வெற்றி கழகம் ஈரோடு கிழக்குல வெற்றி பெறாது, அது வேற விஷயம்.
ம்
ஆனா வெற்றி பெறுது இல்லைங்கிறது அரசியல் களத்துல, தேர்தல் களத்துல எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இது வரைக்கும் ஒரு எல்லை வச்சுக்க வச்சுக்காது.
ஒரு அனுபவம் தானே, எக்ஸ்பீரியன்ஸ் தானே, ஒரு பயிற்சி தானே சார் அது.
வெற்றியோ தோல்வியோ நின்று பார்ப்போம்னு சொல்லி நின்றுடுவாங்க.
ம் ம்
அதை வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து தவிர்த்துட்டார்.
ம்
ஏன் தவிர்க்கிறாருன்னு தெரியல, அவரோட ரிமோட் கண்ட்ரோல் யாருன்னு புரியல.
ம் ம்
அதனால தமிழக வெற்றி கழகம் வந்து ஈரோடு கிழக்கு நிக்கிறது.
ம்
தமிழக வெற்றி கழகத்தோட செல்வாக்கு என்ன, அதனோட வாக்கு இது என்னங்கிறத ஒரு ஒரு தொகுதியிலே பார்த்துடலாம்.
ம்
அந்த தொகுதியை வந்து இவங்க சார்ந்திருக்காங்க அவங்க சார்ந்திருக்காங்கன்னு தேவையில்லை.
ம் ம்
இப்படியெல்லாம் பார்த்தா பாமக வெற்றி, அந்த பாமக பிரிவினர் அதிகம் உள்ள தொகுதியில விஜயகாந்த் ஒரு நடிகர் வந்து விருதாச்சலத்தை ஜெயிக்கலையா?
ஆமா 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 ஆமா.
அதனால இவங்க உடனே இப்படி சொல்ல போனா அது அந்த பெல்ட் இந்த பெல்ட்டும்பாங்க.
ம் ம் ம்
எந்த பெல்ட்டுக்குமே தேர்தலுங்கிற ஃபேண்ட்ல ஒத்து வராது.
ஒத்து வராது. ஆமா, எங்க இருந்தாலும் தேர்தல் தானே.
ம்.
அதனால தமிழ தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து இதுல கொஞ்சம் சறுக்கிறார்.
ம். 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 ம்.
சறுக்காம சந்திக்கணும்.
ம். ம். ம்.
சந்திச்சா அந்த கட்சியோட, ஏன்னா இப்போ கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல விறுவிறுன்னு நிறைய விஷயங்கள்ல இவர் வந்து ஆளும் திமுகவை ரொம்ப அடிச்சு உதச்சி பேசுறார், பிச்சு உதறி பேசுறாரு.
ம். ம். ம்.
மத்திய அரசு பாஜக லேசா பேசுறாரு, கடுமையா சீன்றார் திமுகவை, பாஜகவை லேசா சீன்றார்.
ம். ம்.
நம்ம சீண்டலைன்னு சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு லேசா ஒரு செல்லமா நான் தட்டுறேன் நீ கோச்சிக்காதங்கிற மாதிரி தட்டுறாரு.
ஆமா, ஆமா. சிந்தாரு. ம். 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 ம்.
இப்படி இருக்கும்போது இது இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைச்ச ஒரு பொன்னான வாய்ப்பு.
ம். ம்.
அந்த பொன்னான வாய்ப்பை ம மண்ணாக்குவாரா பொன்னாக்குவாராங்கிறதான் இன்னும் இனி வரும் நாள்ல நம்ம சொல்ல முடியும்.
ஆ. தெரியும் தெரியும். Okay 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 okay.
அவர் நிக்கிறது நல்லது,
நல்லது. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
அவரோட உழைப்பும் இங்க கிடைக்கும்.
ம்.
முழுசாவே சுத்தி பார்க்கலாம், சுத்தி பார்த்து வாக்கு சேகரிக்கலாம்.
ம். ம்.
வெற்றி வேட்பாளருக்கு இரண்டாவது இடத்துல தவெக வந்துட்டா கூட அது தோல்விக்கு தோல்வியே கிடையாது.
பெரிய விஷயம் தானே. பெரிய பெரிய ஒரு பரபரப்பா பேசப்படுற விஷயமா மாறும்ல அது.
இல்ல, அது வந்து ஒரு வெற்றிகரமான தோல்வி,
ஆமா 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 ஆமா.
வெற்றிகரமான தோல்வியா தான் அதை கருத முடியுமே தவிர தவெக தமிழக வெற்றி கழகம் தோத்துடுச்சுங்கிறத நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம். வேண்டியது இல்ல, வேண்டியது இல்ல.
வெற்றி வேட்பாளருக்கு அடுத்த வாக்கு இதுல வந்துச்சுன்னா எப்படி திமுக ஆளும் போதே திண்டுக்கல் இடைத்தேர்தல் மூணாவது இடத்துக்கு வந்துச்சு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல.
ம். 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 ஆ.
அதிமுக மாயத்தேவர் முதலிடம், என்எஸ்சி சித்தன் காங்கிரஸ் இரண்டாம் இடம், திமுக வேட்பாளர் மூணாவது இடம்.
ம். ம்.
அதனால அரசியல்லையோ மற்ற தேர்தல் நிலவரத்துல எதையும் நம்ம வந்து கணிச்சு சொல்ல முடியாது.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
இது ஒரு நல்ல வாய்ப்பு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என்ன செய்யறான்னு பார்ப்போம்.
ஓகேங்க சார், ஓகேங்க sir, okay.
Okay okay okay, நன்றி.
நன்றிங்க சார்.